உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு சேர்ந்து வேகமாக தியானிப்பதற்கு கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான வாய்ப்புக்காக நான் கர்த்தரை துதிக்கின்றேன். இன்றைய நாளிலும் கூட வேதத்தை தியானிப்பதற்காக நான் தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புத்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது: ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லுகிறார் தீர்க்கதரிசியாகிய ஏசாயா மூலமாக, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல. அதாவது என்னத்தை ஆண்டவர் நமக்கு, அதாவது இந்த வசனம் உண்மையாகவே நீங்கள் வேதத்திலே வாசித்தீர்களானால் தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களோடு ஆண்டவர் தீர்க்கதரிசியாகிய ஏசாயா மூலமாக பேசுகிறதை நாங்கள் பார்க்கலாம். நமக்கு ஆண்டவர் இதன் மூலமாக என்ன காரியத்தை சொல்ல விரும்புகிறார் என்றால், ஒரு மனிதனை அவன் தாய் தேற்றுவதைப் போல, ஒருவனை என்று இங்கே ஆண்பாலிலே எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது அநேகமாக உலக பிரகாரமாக நாங்கள் பார்க்கும் பொழுது தாய் மகன் உறவுதான் அங்கே மிகுந்த ஒரு நெருக்கமான ஒரு உறவாக உலகத்திலே காணப்படுகிறது. அதே போல தேவன் கர்த்தர் சொல்லுகிறார், அவனை அவன் தாய் தேற்றுவது போல. அதாவது உலக பிரகாரமாக தாய் பிள்ளைகள் பாசம் என்பது எல்லோராலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாசமாக இருக்கிறது. அதைத்தான் வேதாக மொழி வேதாகம மொழியிலே சொல்லுவார்கள் ஆந்த்ரோபோமிக் எக்ஸ்பிரஷன். அதாவது மனிதன் தேவ அன்பை புரிந்து கொள்ளும் விதமாக தேவன் தம்முடைய அன்பை மனிதனுக்கு காண்பிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் இன்றைக்கு கடந்து போய் கொண்டிருந்தாலும் தேவன் ஒரு தாயைப் போல, உங்களுடைய தாய் எவ்வளவு அக்கறையாக அன்பாக உங்களிலே இருக்கிறாளோ அதே போல உங்களுடைய காரியங்களிலே தேவன் அக்கறையாக இருக்கிறார், கர்த்தர் அக்கறையாக இருக்கிறார் என்பதை உங்களுக்கு அவர் சொல்லிக்கொள்ள விரும்புகிறார். அவர் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லுகிறார். அதே போல அவர் சொல்லுகிறார், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். நாம் எருசலேமிலே தேற்றப்பட வேண்டும். தேவன் நமக்கு தேற்றுவதை, ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு கர்த்தர் தெரிந்து கொண்ட இடத்திலே நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக நாம் தேற்றப்படுவோம். இந்த காலை வேளையிலும் இதை பார்க்கிற நீங்கள் சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் சொன்ன இடத்திலா நீங்கள் இருப்பீர்கள். இருந்தால் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை தேற்றுவார்.